வணக்கம். இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம அனகத சக்கரா அல்லது இருதய சக்கராவை பற்றி பார்த்தோம். இதில் இதை ஊக்குவிக்கிற, இதோட செயலை அதிகப்படுத்துகிற, சமநிலைப்படுத்துகிற 5 முத்திரைகளை பார்த்தோம். அனகத்த சக்கராவோட நிறம் நான் சொன்னேன் பச்சை கலரு, இது தொண்டை சக்கரம் அல்லது விசுத்தியோட நீல கலரையும் இங்கே இருக்க சோலார் பிளக்ஸஸோட மஞ்சள் கலரையும் சேர்த்து இது க்ரீன் கலராக இருக்குன்னு சொன்னோம். இந்த இதுக்கு ஒரு எம்னு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. எம்னு சொல்லுவாங்க, யங்குன்னு சொல்லணும் அதை. இதையும் பார்த்தோம். இதில் 5 முத்திரையை பார்த்தோம். இன்னும் நிறையா முத்திரை, ஏன்னா இதோட மூலகம் இதை இயக்கி வைக்கிற மூலகம் காற்று, வாயு. அதனால் வாயு சம்பந்தப்பட்ட எல்லா முத்திரைகளும் இந்த இருதய சக்கரத்துக்கும் உதவும். முதல் முத்திரை ஒன்று பார்த்தோம், முதலே பார்த்தோம். என்ன ஞாபகம் வருதா? யானை முத்திரை அல்லது சின் முத்திரை. இதோட பலன்கள், இது எப்படி நம்மளுடைய மூளையோட சக்தி அதிகரிக்கிறது, ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது, எதையும் ஒரு ஃபோக்கஸாக கூர்ந்து பார்க்குற திறமை, கவனச்சிதறல் இல்லாமல் எல்லாம் பண்ணுறதுக்கு இது உதவுதுன்னு சொன்னோம். ஆனால் எப்படி இது வாயு எலிமெண்ட் எப்படின்னா, இதில் நரம்பில் இந்த இம்பல்ஸ் போகுது. அந்த இம்பல்ஸ் போகிறதுக்கும் இதுதான் காரணம். இந்த வாயு தான் காரணம். வாயுவை அதிகப்படுத்துகிறோம். இது ஞான முத்திரை, ஞான முத்திரை அல்லது சின்முத்திரை. இதே நம்ம வாயுவை குறைப்போம். இது பேர் வாயு முத்திரை. இது ரெண்டாவது முத்திரை. இது இருதயத்தை வலுப்படுத்துது. வாயு முத்திரை இப்படி பண்ணுறதால நம்மளுக்கு உடம்புல இருக்க வலி எல்லாமே குறையும். இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். பெயின் கில்லர் மாதிரி இதை பெயின் ரிமூவர் மாதிரி இதை உபயோகிக்கலான்னு. அடுத்தது வாயு முத்திரை. மூணாவது முத்திரை அனகத்த முத்திரை. பேரே அனகத்த முத்திரை. இதில் பார்த்தீங்கன்னா 2 விதமாக செய்கிறதுக்கு போட்டிருக்கு. ஒரு முத்திரை ரொம்ப எளிது தான். அஞ்சலி முத்திரையில் கையை வைக்கணும், கட்டை விரல் ரெண்டுத்தையும் டைமண்ட் ஷேப்பில் கீழே கொண்டு போகணும், நடு விரலை இப்படி சேர்த்துக்கணும். இதை இருதய சைடில் வச்சு ரெண்டு கையையும் நம்ம முழங்கையை நேராக வச்சோம்னா இந்த இருதயத்துக்கு நேராக வருது. இது பேர் அனகத்த முத்திரை. ஒரு செயல்பாடு. இன்னொரு முறையும் இருக்குது, அதுலேயும் இது கீழே தான் வரும். இது ரெண்டும் சேர்ந்துருக்கும். இண்டெக்ஸ் ஃபிங்கர் ரெண்டு ஆட்காட்டு விரல் சேர்ந்துருக்கு, கட்டை விரலும் சேர்ந்துருக்கும். ஆனால் இந்த நில மூலகம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு போகிறோம். இது இடது கை, இங்கே ஆட்காட்டி விரல் நடுவிரலுக்கு நடுவில் வலது கையோட மோதிர விரல் போகுது, பார்த்துட்டிங்களா? அதே மாதிரி இடது கையோட மோதிர விரலும் வலது கையோட ஆட்காட்டி விரல் நடுவிரலுக்கு நடுவில் போயிடுது. அப்புறம் இந்த நடுவிரல் ரெண்டும் கீழே மடங்கிக்குது, தெரியுதா? இப்போ வந்து ஆட்காட்டி விரலையும் சேர்த்துக்கிறோம், சுண்டு விரலை சேர்த்துக்கிறோம், கட்டை விரலை சேர்த்துக்கிறோம். பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல, செய்யறதுக்கு கூட கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ தான் நான் இந்த முத்திரையை பார்த்து பழகிக்கிட்டேன். ஓகே, எளிதாக இருக்குல்ல? ஸோ இருதயத்தை திறந்து வைக்க, இதய கதவுகளை திறந்து வைக்கலாம். நம்ம மனதில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், தனிமையான உணர்வு, நம்ம அனாவசியமாக கோபம், எரிச்சல், எதனாலன்னா நம்மளே கற்பனை பண்ணிக்கிட்டதால் வர்றது. யாரும் என்னை நேசிக்கலை, எல்லாராலையும் நான் ஒதுக்கப்படுறேன், இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்ம இருதயத்தை ரொம்ப பாதிக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு, அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இருதயத்தை நல்லபடியாக இயக்கிறதுக்கு இந்த அனஹத முத்ரா உதவும். அடுத்த முத்ராவை பார்க்கலாம். மீதியெல்லாம் நம்ம செஞ்சது தான், ஏற்கனவே பார்த்தது தான். இந்த வியான முத்திரை சொல்லலை, நான் உங்களுக்கு வந்து சின் முத்திரை சொன்னேன், அடுத்தது வாயு முத்திரை சொன்னேன். வியான முத்திரை இது வியான வாயு அதிகரிக்கும்னு சொன்னேன். மறுபடியும் இந்த சக்கரங்களை எல்லாம் முடிச்சிட்டு 5 விதமான வாயு இருக்குது, அதுக்கான ஒரு ரீகேப்பும் பார்க்கலாம் நம்ம. அது கூட என்னென்ன வாயு எந்தெந்த முத்திரையால் பலப்படுத்தப்படுதுன்னு பார்க்கலாம். இது வியான வாயு பண்ணுறது. டெய்லி ஒரு 10 நிமிஷம் செய்யணும் இந்த வியான முத்திரை. எந்த முத்திரையுமே நீங்கள் உங்களுக்கு இப்போ நான் பாட்டு 10-12 முத்திரை சொல்லிக்கிட்டே வரேன் ஒரு ஒரு சக்கரத்துக்கும். எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ, எது உங்களுக்கு தேவையாக இருக்கோ நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் வருது, ஒரு ரொம்ப ஒரு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த முத்திரையை செய்யலாம். இப்போ ஹிருதய முத்திரையெல்லாம் பார்த்தோம் இல்லையா நேற்று, அப்பான வாயு அல்லது ஹிருதய முத்திரை. எது நம்மளுக்கு கண்டிஷனை பொறுத்து, ஃபிசிக்கலாக ஹார்ட்டில் பிளாக்கேஜ் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஹிருதய அப்பான வாயு முத்திரை பண்ணலாம். ஒருவேளை இருதயம் நல்லா இயங்கலை, அதுக்கு ஒரு பிராண முத்திரை பண்ணலாம். அதை என் பின்னாடி சொல்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ பார்த்துக்கலாம். இப்போ வியான முத்திரை வந்து என்ன பண்ணுது, ஒரு ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு இது வசதி. இது எப்படி பண்ணுறோன்னா, சின்முத்ரா தியான முத்ரா வைக்கிறோம்ல, அதே தான். இதை வச்சுட்டு, ஆனால் இந்த நடுவிரலை கொண்டு வந்து, இதையும் நான் முன்னாடி போட்டிருக்கேன், நடுவிரல் கொண்டு வந்து இந்த கட்டை விரலோட நடுப்பகுதியில் வைக்கிறோம். தெரியுதுங்களா? இதை முட்டி மேலே வச்சுக்கிறோம். எப்பயும் போல் முதுகெலும்பு நேராக வைக்கிறோம். வயிறு காலியாக இருக்கும்போது செய்யணும். இந்த வியான முத்திரை வந்து நம்மளுக்கு பிபியை, ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு அது குறைக்குது. அதுவும் இல்லாமல் அந்த எமோஷ்னலாக ஒரு உற்சாகம், எதையும் நம்மளாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து சொல்லுது, யாராவது சொல்லி தான் செய்கிறதில்ல, நம்மளை தன்னிச்சையாக புது புதுசாக காரியத்தை செய்கிறது, அப்புறம் ஸ்பீடாக திங்க் பண்ணுறது, வேகமாக திங்க் பண்ணுறது. அதுவும் இல்லாமல் சில பேருக்கு எக்ஸசிவ் ஸ்வெட்டிங், நான் அந்த கேட்டகரி தான், அதுலேயும் அல்லது எக்ஸசிவ் தேர்ஸ்ட் இருக்கும், அதையும் இது குறைக்கும். இது மாத்திரம் இல்லாமல் ராத்திரி கெட்ட கனவுலாம் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கல்ல, அதையும் இது குறைக்கும். பெண்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் விமனுக்கு இது வந்து ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல முத்திரை இது. இதுவும் இல்லாமல் யூரின் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் இந்த முத்திரையை செஞ்சால் அதுவும் சரியாகும். டயபெட்டிஸ்லேயும் உதவுது. ஸ்பாசம் வருதுல்ல, மசில் திடீர்னு வந்து சதை பிடிச்சி இழுத்துக்கும், கண்ட காலில் பிடிச்சி இழுக்குது, அதுக்கு ஒரு முத்திரை நான் சொன்னேன். இந்த வருண முத்திரை செஞ்சாலும் பலன் கிடைக்கும். இந்த அப்பான வாயு ரிலேட்டடாக அந்த ஸ்பாசமாக இருந்தால் நம்மளுக்கு இந்த வியான முத்திரையும் அதுக்கு உதவும். வியான முத்திரை பார்த்துட்டோம். ஓகே, அடுத்த முத்திரை பார்க்கலாம். இது வந்து கபிதா முத்திரை. கபிதா முத்திரை ரொம்ப எளிது. ஆதி முத்திரை பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கட்டை விரலை எடுத்து ஆட்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் வைக்கணும். தெரியுதா? ரொம்ப எளிது இந்த முத்திரை. இது எதுக்குன்னா இருதயத்தையும் நமது உடல் முழுதையும் இணைக்குது. அதனால் இருதயம் வந்து உடம்புல எல்லா பகுதிக்கும் தன்னுடைய வேலையை, ரத்தத்தை அனுப்புறதுக்கு அழகாக உதவு செய்யுது கபிதா முத்ரா. ஓகே, அடுத்த முத்ரா பார்க்கலாம். இதை நம்ம வந்து பூஷான் முத்ரா, இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். எதுக்குன்னா எலிமினேஷனுக்காக, மலச்சிக்கல்லேருந்து விடுவிக்கிறதுக்கான பூஷான் முத்ரா. அது நம்மளுக்கு இதுலேயும் உதவுது, ஹார்ட்டுக்கும் உதவுது. ஏன்னா இது வந்து ஒரு நம்மளுடைய இருதயத்தை வந்து ஒரு அன்பை கொடுக்கறதுக்கும் ஒரு கருணையை வெளிப்படுத்துறதுக்கும் இந்த முத்திரை உதவும். அதுவும் இல்லாமல் நம்ம தனிமையாக இருக்கிறோம் அல்லது தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம், அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்குதா, அதையும் இது குறைக்குது.
ஸோ இதான் நெகட்டிவ் இதை கிளென்ஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாமல் ஒரு வேகஸ் நரம்புன்னு ஒன்று இருக்குது. அது மூளையிலேருந்து இருதயத்து வழியாக குடலுக்கு வரைக்கும் போகுது. இதை பற்றியும் ஒரு பெரிய ரிசர்ச்சே பண்ணி வச்சுருக்கிறேன். இதனால் இதை ஆக்டிவேட் பண்ணுறதால என்னென்ன வேகஸ் நர்வை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், அதனால் என்ன பெனிஃபிட்டு, இதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து இருதய சக்கரத்துக்கான அதோட மூலகமான வாயுவோட மற்ற சில முத்திரைகளை பார்த்துட்ருக்கோம். இது வேகஸ் நர்வையும் ஆக்டிவேட் பண்ணுது. பூஷான் முத்ரா எப்படி பண்ணணும் ஞாபகம் இருக்கா? இல்லைன்னாலும் பரவாயில்ல, நிறைய பேர் முதல் தடவையாக பார்க்குறீங்க, சொல்கிறேன். கட்டை விரலும் ஆட்காட்டி விரல் நடு விரல், இது வந்து வலது கை, மற்ற ரெண்டு விரலும் நீட்டிருக்கு. இடது கையில் கட்டை விரல் நுனியும் நடு விரலும் மோதிர விரலும் சேர்ந்துருக்கு. இதுதான் பூஷான் முத்திரை. இந்த முத்திரை பண்ணால் எலிமினேஷன் நடக்கும். அதாவது ஃபிசிக்கலாக மலச்சிக்கல்லாம் போயிடுது. அதுவும் இல்லாமல் மனசில் இருக்க மற்ற நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியில் அமுச்சிரும். இது அதை சுத்தமானதுனால நம்ம இருதயம் வந்து அன்பையும் கருணையையும் வரவேற்கலாம். பூஷான் முத்திரை எல்லாமே நம்ம இரண்டு தொட மேலே வச்சுக்கிட்டு முதுகெலும்பு நேராக வச்சு பத்மாசன், சுகாசன், எந்த ஆசனில் வேணாலும் அல்லது என்ன மாதிரி சேரில் உட்காந்தா பண்ணுங்கள். சங்கு முத்திரை பார்த்துருக்கோம், நிறைய இதுக்கு அது உதவும். எனக்கு மெயினாக சங்கு முத்திரைனாலே யாருக்காவது நிறைய குழந்தைங்களுக்கு கூட ஜுரம் வந்தால் நான் இந்த சங்கு முத்திரையை செய்ய சொல்லியிருக்கேன். உடனே படிப்படியாக ஜுரம் குறைஞ்சிரும். இப்போ வலது கை நடுவில் இடது கை கட்டை விரலை வச்சு அதை வந்து வலது கையோட மற்ற விரல்களால் மூடி அதை மேலே தம்பு அதை மேலே அதாவது கட்டை விரலால் அது மேலேயே மூடி பின்பக்கத்தை இது இப்படி அணைச்சி வச்சுக்கணும். அதுதான் சங்கு முத்திரை. இதுவும் இருதயத்துக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்ய உதவுது. பிராணமுத்திரை இது வந்து எல்லா சக்கரத்துக்கும் சக்தியை கொடுக்கும். பிராணன்னால என்ன? எனர்ஜி, சக்தி தான். அதை எப்படி பண்ணணும்? நெருப்பு, நீர், நிலம், இது மூணும் சேர்ந்தால் எனர்ஜி உண்டாகுது. எப்பயாவது டயர்டாக இருக்கீங்களா? அப்போ இது பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் இல்லாமல் இது வந்து இருதய சக்கரத்தையும் பலப்படுத்துது. இருதயத்துக்கும் பிராணன் வேணும். அது நல்லா ஏங்கினா தானே உடம்புல எல்லா இடத்துக்கும் அது ரத்தத்தை அனுப்பும், நல்ல சத்து பொருளோட அனுப்பும். திருப்பியும் அது அங்கேருந்து உடம்புல எல்லா இடத்துலையும் வர்றது இங்கே இருதயத்திலேருந்து அதை சுத்தகரிக்க பண்ணுறதுக்காக அது நுரையீரலுக்கும் அனுப்பும். எவ்வளோ வேலை பண்ணுது பாருங்களேன், சைமல்டேனியஸாக அந்த இருதயம். அதுக்கு வேணும் இல்லையா எனர்ஜி? அதுக்கு பிராணமுத்திரை.
ஒரு கருட முத்திரை ஒன்று சொல்லியிருக்கேன் முன்னாடி. இப்போ அதுவும் வந்து ஏர் எலிமெண்ட்டு, அதாவது வாயுவை கண்ட்ரோல் பண்ணுற முத்திரைங்கிறதால நம்மளுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு சரியான வழியில் இந்த இரத்த ஓட்டம் நடக்கிறதுக்கு உதவுது. இதை எப்படி பண்ணணும்? ரெண்டு கட்டை விரலையும் இப்படி பின்னிக்கிறோம், அவ்வளோதான். இதை ரெண்டு விதமாக பண்ணலாம். இப்படி ஹார்ட்டுக்கு எத்தாப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஹார்ட்டோட பீஜ மந்திரத்தை சொல்லலாம் எம்னு. அது இல்லாமல் இதை மூமெண்ட்டாகவும் பண்ணலாம். ஒரு கருடன் பறக்கிற மாதிரி எது பண்ணாலும் இது இப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துது. இதுவும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. இப்படி வச்சுட்டு இப்படியே உக்காந்துருந்துங்களேன், ஒரு கருடன் மாதிரி. ஒரு அது மைத்தாலஜியில் சொல்லுவாங்க, விஷ்ணு பகவானோட வாகனம் கருடன், மைட்டி பேர்டு, பறவைகளிலே அதுதான் முதன்மையான பறவை. அந்த கருட முத்திரையை பண்ணோம்னா ரத்த ஓட்டம் சீராகுது. நம்மளுக்கு வந்து டயர்ட்னஸ் இருக்கு இல்லையா, அதுவும் இல்லாமல் இந்த மூடுன்னு ஒன்று சொல்லுவோமே, மூடே இல்லை எனக்கு, ஃப்ளக்சுவேட் ஆகும், கோவம் வரும், வெறுப்பு வரும், அப்புறம் ச்சே என்னடா இதுன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த மூடுங்கிறமே அதை மாறுதில்லை, அதை இது சரிப்படுத்தும். சும்மா அப்படி இப்படின்னு போயிட்டே இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, அமைதியை உண்டாக்குது. அதனால் நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கிறது கருட முத்திரை. மற்ற முத்திரைகள்லாம் நேற்று பார்த்தோம். இது இல்லாமல் இன்னும் 2-3 முத்திரை இருக்குது. அதோட நாளைக்கு வரேன். ஏன்னா ரொம்பவும் நேரம் நிறைய முத்திரையை சொல்லிகிட்டே இருந்தால் நீங்கள் திருப்பி திருப்பி இதை போட்டு பாருங்கள். பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கான முத்திரையை செய்யுங்க. கட்டாயம் ஆனால் செய்யணும். நான் கருட முத்திரையோடையே முடிச்சுக்கிறேன். பகவான் விஷ்ணுவோட முத்திரையில் கருடன் அதை தானே தூக்கிட்டு போகுது, பகவானை தூக்கிட்டு போகுது. அப்படின்னா அதுக்கு கடவுள் கொடுத்த சக்தியால் தான் தூக்குது, பிராணனால் தான் தூக்குது. நம்மளும் இந்த முத்திரையை செஞ்சு ரத்த ஓட்டத்தை சீர்படுத்திக்கலாம். வாழ்க வளமுடன்.